1,22,062 முதலாம் வகுப்பு மாணவர்கள் கல்வி அமைச்சின் தலையீட்டு திட்டத்தில் சேர்ப்பு. ஹலால் சான்றிதழ் விஷயத்தில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? பிரதமருக்கு டாக்டர் ராமசாமி கேள்வி. பெந்தோங் சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ட்ரெய்லர் லாரியுடன் ஆம்புலன்ஸ் வண்டி மோதியது. ஓட்டுநரும் தாதியும் காயம். மஇகாவை அவதூறாக பேசினால் இனியும் அமைதியாக இருக்க முடியாது. இளைஞர் பகுதி தலைவர் அரவிந்த் எச்சரிக்கை. குவா மூசாங்கில் குருவி பிடிக்க பொறி வைக்கச் சென்ற ஆடவரை கரடி தாக்கியது. தலை கால்களில் சதை கிழிந்தது.
அமனா இக்தியார் மலேசியா நிறுவனத்தின் கீழ் தொடங்கப்பட்ட பெண் திட்டத்தின் கீழ் இதுவரை 1250 இந்திய பெண் தொழில் முனைவர்கள் பயன் பெற்றுள்ளனர். அவர்களுக்கு கடந்த வாரம் வரை வழங்கப்பட்ட மொத்த தொகை 14 மில்லியன் ரிங்கிட் என தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சின் துணை அமைச்சர் டத்தோ Ramanan ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். ஏப்ரலில் தொடங்கப்பட்ட பெண் திட்டத்திற்கு மொத்தமாக 50 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன் 20 மில்லியன் ரிங்கிட் மட்டுமே அந்த திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் மடானி அரசாங்கம் கூடுதலாக 50 மில்லியன் ரிங்கிட்டை ஒதுக்கியுள்ளதாக டத்தோ Ramanan கூறினார். இந்த பெண் திட்டத்தையும் சேர்த்து கடந்த 4 மாதங்களில் மட்டும் இந்திய சமூகத்துக்காக அரசாங்கம் 130 மில்லியன் ரிங்கிட் கூடுதல் ஒதுக்கீட்டை வழங்கியுள்ளது. தக்கோன் நேஷனலின் கீழ் ஸ்பூமி கோஸ் பிக் திட்டம், பேங்க் ரக்யாட் கீழ் பிரீஃப் ஐ இந்திய தொழில் முனைவோர் திட்டம் உள்ளிட்டவையும் அவற்றில் அடங்கும் என அவர் கூறினார். ஜூன் மாதம் தொடங்கப்பட்ட பிரீஃப் ஐ திட்டத்தின் கீழ் கடந்த வாரம் வரை 322 தொழில் முனைவோருக்கு 27 மில்லியன் ரிங்கிட் வழங்கப்பட்டுள்ளது. நிதி ஒதுக்கப்படுவது பெரிதல்ல, அது சரியாக சென்றடைகிறதா, அரசாங்கத்தின் நோக்கம் அடையப்படுகிறதா என்பதும் முக்கியம். ஆகவே தாமே அவற்றை நேரடியாக கண்காணித்து வருவதாக சுங்கைபுலோ நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் கூறினார். மேற்கண்ட உதவி திட்டங்கள் வாயிலாக இந்திய தொழில் முனைவோர் கணிசமான வளர்ச்சியை அடைந்து வருகின்றனர். இதனால் இந்திய சமூகத்தின் பொருளாதாரத்தை உயர்த்த அரசாங்கம் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வரும் எனவும் அவர் தெரிவித்தார். மஇகாவை குறை கூறி குறிப்பாக இந்திய சமூகத்தின் பிரச்சனையில் கட்சியை நோக்கி விரல் நீட்டினால் இனி கட்சி பொறுத்து கொள்ள விரும்பவில்லை என அதன் தேசிய இளைஞர் அணி தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன் கூறியுள்ளார். இந்திய சமூகத்திற்கு எக்காலத்திலும் மஇகா பொய்யான வாக்குறுதிகளை வழங்கியதில்லை. தேர்தல்களின் போது வெற்றி பெறுவதற்காக சில கட்சிகளைப் போல மஇகா அவதூறுகளையும் பரப்பியதும் இல்லை என்று அவர் சுட்டிக்காட்டினார். எனவே அவதூறுகளை எதிர்த்து போராடுவதில் இளைஞர்கள் இன்னும் தீவிரமாக இருக்க வேண்டும். இனியும் அமைதியாக இருக்கக்கூடாது என்று அவர் வலியுறுத்தினார்.
ஏன் நம்ம பயப்படுறோம்? இன்னமே இந்த நொடியிலிருந்து நம்ம கட்சியை டிஃபெண்ட் பண்ணி நம்ம பேசணும்.
நம்ம வந்து நம்ம கட்சி பெருமையை எடுத்து சொல்லணும். நம்மளும் பேசாம இருந்தோம்னா அவங்க சொல்ற பொய்கள் தான் உண்மையாகும். நம்ம நம்மள மாத்திக்கலன்னா நம்ம அவங்கள மாத்திடுவாங்க. சோ நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். இத்தனை நாளா வந்து பேசாம இருந்த போதும் அரவிந்த் பொங்கி ஏந்திரிச்சுன்னு. So we have to talk. ஆனா பேசுற ஒரு முறை இருக்கு. ஸோ இதெல்லாம் ட்ரெயின் பண்ண தான் அந்த பொலிட்டிக்கல் அகாடமி. ஸோ அதை தவிர்த்து வந்து நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ விஷயம் மக்கள் கூட நம்ம இன்னும் இருக்கும். மக்களை நம்ம விட்டு போனது அவங்க தான் பல்வேறு விஷயத்துல நம்பி அவங்க தான் போனாங்க தவிர மாய்க்கா எப்போதும் பொய் சொன்னதில்லை. ஒரு தேர்தல் வாக்குறுதியில கூட மாய்க்கா பொய் சொன்னதில்லை. நம்மளா சொன்னோம் இத்தனை நாள்ல இத்தனை செய்வோன்னு, நம்ம பொய் சொன்னது இல்லைங்க. நம்ம உண்மையா தான் சொல்லுங்க. ஆனா மக்கள் இதெல்லாம் நம்பிடுறாங்க. இப்ப அவங்க எல்லாம் வருத்தப்பட்டு இருக்காங்க. நான் மக்கள் கிட்ட ஒரே விஷயம் சொல்றேன், நம்ம உங்க பொய் சொன்னதில்லை, உங்களை வந்து மனிஷ் மனிஷ் ஜாமா கொடுத்து ஏமாத்துறது இல்லை. நம்ம உண்மையா தான் சொல்லியிருக்கோம். நீங்க பொய்ய நம்பினா நம்ம என்ன செய்யறது? அதுக்கும் மாய்க்கா பொறுப்பா இருக்க முடியுமா?
பல தலைவர்களால் செதுக்கப்பட்ட கட்சிதான் மஇகா. சுதந்திரம் பெற்றது முதல் பிரஜை உரிமை, தமிழ் பள்ளிகள், ஆலயங்கள் உள்ளிட்ட எத்தனையோ பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்ட கட்சியாக மஇகா இன்றும் வலம் வந்து கொண்டிருப்பதாக அவர் நினைவுபடுத்தினார். இதனை வலுப்படுத்த நமது வியூகத்தை மாற்ற வேண்டும். எதிர்வரும் தேர்தலை எவ்வாறு எதிர்நோக்குவது, அரசியலில் எவ்வாறு செயல்படுவது போன்றவற்றை அறிந்து கொள்ள அகாடமி சீஃப் விக்கி பாலிட்டிக் உருவாக்கம் கண்டதாக அவர் விளக்கம் அளித்தார்.
இந்த 3 வருஷம் ஒரு முக்கியமான 3 வருஷம். இந்த 3 வருஷம் வந்து நான் தேர்தலை சமாளிக்கணும், தேர்தலை எதிர்கொள்ளணும். நான் ஒரு ஸ்ட்ராங்கான மிஷினரி கொண்டு வரணும். Gone by the days, நம்ம வந்து வனிதா கூட போய் ஜேஆர் போய் வீடு வீடு ஹேண்ட்பில் கொடுக்குறது. நம்ம ஹேண்ட்பில் எங்கேயும் வாங்குறது இல்லை. இப்ப எல்லாம் இ ஹேண்ட்பில். நம்ம வந்து மாறணும், நம்ம ஸ்ட்ராட்டஜி மாறணும். ஸோ எப்படி இந்த ஸ்ட்ராட்டஜி மாறுறதுக்கு தான் சார் தீபா சொன்ன மாதிரி பொலிட்டிக்கல் ஸ்கூல் நான் வந்து இளைஞர் தலைவர் ஆனாலும் சொல்றேன், சீஃப் விக்கி அகாடமி. அது அவர் சந்தோஷப்படுறதுக்காக அவர் பேரை வைக்கல. ஏன்னா இளைஞர் பிரிவு ஒரு உருமாற்றம் கண்டப்ப அவர் தான் முத முதல்ல கண்டறிஞ்சாரு. ஸோ அவர் பேரை வச்சோம். ஸோ இன்னைக்கு வந்து இந்த சீஃப் அகாடமி பொலிட்டிக்கல் ஸ்கூல்ல வந்து நம்ம வந்து எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்ள போறோம், என்ன ஸ்ட்ராட்டஜி வகுக்க போறோம், இந்த மாதிரி விஷயத்தை வந்து அந்த அகாடமியில வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கிறோம். நான் வந்து இந்த 3 வருஷம் வந்து சிறந்த ஒரு யூத்தா வந்து கொண்டு வரதுக்கு ஆசைப்படுறேன். இது எல்லா யூத் தலைவருக்கும் ஆசை. பட் பரவாயில்ல, நான் பேட் பாயா இருந்துக்கிறேன். யாரு வேலை செய்யலையோ அவங்களுக்கு வந்து நிக்க நான் தயாரா இருக்கேன்.
We can't miss the boat in 3 years time. So அதனால தான் நான் வந்து opening the doors. Putra, Putri, youth, Wanita நம்ம கூட ஒன்னா இணைஞ்சு வேலை செய்யுங்க. நீங்க வேலை செஞ்சா தான் நம்ம பலமா இருக்க முடியும். நம்ம பலமா இருந்தா தான் தேர்தலை சமாளிக்க முடியும்.
இதனிடையே நேற்று நடைபெற்ற மாநாட்டில் தேசிய மஇகா மகளிர் பிரிவின் ஒன் ஸ்டாப் சென்டர் முகப்பிடம் சேவையை டத்தோஸ்ரீ எம் சரவணன் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். இந்த முகப்பிட சேவை மாதத்திற்கு 2 நாட்கள் மஇகா தலைமையகத்தில் செயல்பட உள்ளதாக தேசிய மகளிர் அணி தலைவி சரஸ்வதி நல்லதம்பி தெரிவித்தார்.
லான்ச் பண்ணோம் ஒன் ஸ்டாப் சென்டர். ஏன்னா நம்ம பீரோ வந்து 12 பீரோ வந்து நியமித்தோம். நான் பதவி எடுத்துகிட்டு அதில் வந்து legal bureau, education bureau, sports bureau, so இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒன் ஸ்டாப் சென்டர் ஒரு மாதத்துக்கு 2 வாட்டி வந்து நம்ம வந்து யார் யார் மகளிருக்கு பிரச்சனை இருக்குது அவங்க வந்து பார்த்துக்கலாம். நம்ம ஒன் ஸ்டாப் சென்டர் வந்து தேசிய அளவில் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த சென்டர் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து 2 வாட்டி நம்ம MIC HQல 1 மணிலேருந்து 3 மணி வரைக்கும். ஏன்னா நம்ம மகளிருக்கு வந்து என்னென்ன பிரச்சனைகள் வந்து நமக்கு தெரியாது. ஸோ நம்ம ஒன் ஸ்டாப் சென்டர் இருந்தால் அவங்க வந்து அவங்க பிரச்சனை வந்து நம்ம கூட கலந்து பேசலாம். என்னென்ன பிரச்சனை நம்ம முடிஞ்சால் நம்ம அவங்களுக்கு உதவி செய்யலாம். எஸ்பெஷலி லீகல் எய்ட்ஸ்க்கு வந்து ஏன்னா நிறையா தனித்து வந்து டிவோர்ஸ் கேஸ் இருக்குது, அவங்களுக்கு வந்து அந்த ஃபீஸ் கட்ட முடியாது. ஸோ அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு லீகல் எய்ட் இருக்குது, லீகல் லாயர் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பஜிக்கான் இருக்கும். அதே மாதிரி எடுகேஷன், நம்ம தான்சி வந்து எடுகேஷன் ரொம்ப எம்பசைஸ் பண்ணார். ஸோ நம்ம இளைஞருக்கு வந்து எங்கே போகுது தெரியல. நம்ம தான்சி எய்ம்ஸ் வந்து நிறையா ஸ்காலர்ஷிப் கொடுக்காரு, லோன் கொடுக்காரு. ஆனால் சில இளைஞர் இது வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. ஸோ இது மூலிமா அந்த ஒன் ஸ்டாப் சென்டர் இருந்துன்னா நம்ம இளைஞருக்கு வந்து நம்ம வந்து சொல்லலாம் என்னென்ன வாய்ப்பு இருக்குது இந்த மாய்க்கால.
இளைஞர் அணியின் தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன், மகளிர் அணி தலைவி சரஸ்வதி, புத்ரா அணி தலைவர் டாக்டர் சதீஷ்குமார், புத்ரி அணி தலைவி தீபா சோலைமலை ஆகியோர் நேற்று நடைபெற்ற 37ஆம் ஆண்டு மஇகா இளைஞர், மகளிர், புத்ரா மற்றும் புத்ரிகளுக்கான மாநாட்டில் பல தீர்மானங்களையும் அவரவர் அணி சார்ந்த கொள்கை உரையையும் முன்வைத்தனர். RSN Rayar தலைமையிலான பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் 2023 STPM தேர்வில் மிகச்சிறந்த முறையில் தேர்ச்சி பெற்ற இந்து மாணவர்களுக்கு ரொக்க வெகுமதிகளை வழங்கியுள்ளது. 3.5 CGPA pointer மற்றும் அதற்கும் மேல் பெற்ற 22 மாணவர்களுக்கு தலா 500 ரிங்கிட் வழங்கப்பட்டது. அதே சமயம் 4A அல்லது 4 பிளாட் புள்ளிகளை எடுத்த 3 மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு 2023ஆம் ஆண்டுக்கான மிகச்சிறந்த STPM Hindu மாணவர் விருதும் வழங்கப்பட்டதாக ராயர் தெரிவித்தார். பினாங்கு முன்னாள் முதலமைச்சர் லிங்குவான் எங் தலைமை தாங்கி சிறப்பித்த அந்நிகழ்வில் மேற்கண்ட மாணவர்களுக்கு ஆளுக்கு ஒரு மடிக்கணினியும் அறப்பணி வாரியத்தின் பதக்கமும் வழங்கப்பட்டது. அரசாங்க, தனியார் உயர்கல்விக்கூட மாணவர்கள் 61 பேருக்கு நிதி உதவியும் ஒப்படைக்கப்பட்டது.
சான்றிதழ் படிப்புக்கு தலா 500 ரிங்கிட்டும், டிப்ளோமா படிப்புக்கு 800 ரிங்கிட்டும், இளங்கலை பட்ட படிப்புக்கு 1000 ரிங்கிட்டும் வழங்கப்பட்டன. சபா சரவாக்கில் பயிலும் 4 மாணவர்களுக்கு விமான பயணச் செலவுக்கு கூடுதலாக 500 ரிங்கிட் என மொத்தம் 1500 ரிங்கிட் வழங்கப்பட்டது. பெனின்சுலார் பல்கலைக்கழகத்தில் இடம் கிடைத்த 2 மாணவர்களிடம் இந்து அறப்பணி வாரியத்தின் கல்வி உபகார சம்பளத்தின் ஒரு பகுதியாக தலா 500 ரிங்கிட் பதிவு கட்டணத் தொகையும் சேர்ப்பிக்கப்பட்டது. சமூக நல உதவி கேட்டு விண்ணப்பித்திருந்த ஐவருக்கு தலா 1000 ரிங்கிட் வழங்கப்பட்டது. அந்நிகழ்வில் இந்து அறப்பணி வாரியத்தின் துணைத் தலைவர் செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் அருணாச்சலம், பகண்டலாம் சட்டமன்ற உறுப்பினர் குமரன் கிருஷ்ணன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். 2024-2025 ஆண்டின் கல்வி தவணைக்கான 4,48,113 மாணவர்களில் கிட்டத்தட்ட 28% மாணவர்கள் இன்னும் வாசிப்பு, எழுதுதல் மற்றும் எண்ணுவதில் தேர்ச்சி பெறவில்லை என்று கல்வி அமைச்சு இன்று தெரிவித்துள்ளது. முன்னதாக ஜூலை மாதத்தில் ஆசிரியர்களால் நடத்தப்பட்ட முன் சோதனையின் மூலம் கல்வி அமைச்சின் எழுத்தறிவு மற்றும் எண்ணியல் தலையீட்டு திட்டத்திற்காக 1,22,062 மாணவர்கள் அடையாளம் காணப்பட்டதாக அதன் இயக்குநர் அஸ்மான் அட்னான் கூறினார். இந்த திட்டம் கடந்த மாதம் தொடங்கிய நிலையில் மாணவர்கள் 3 மாத காலத்திற்கு கல்வியறிவு மற்றும் எண்ணியல் சார்ந்து தேர்ச்சி பெறுவதை உறுதி செய்வதற்கான வழிகாட்டுதல்கள் பெறுவார்கள் என அவர் குறிப்பிட்டார். 3 மாத தலையீட்டிற்கு பிறகு மற்றொரு மதிப்பீடு நடத்தப்படும். அவர்கள் தேர்ச்சி பெற்றால் மீண்டும் வழக்கம் போல முதலாம் வகுப்பிற்கு செல்வார்கள். இல்லையெனில் மற்றொரு சுற்று தலையீட்டிற்கு உட்படுத்தப்படுவார்கள் என்று அவர் விளக்கமளித்தார். இந்த தலையீடு வகுப்புகளில் சேர்க்கப்படும் மாணவர்களின் எண்ணிக்கை பள்ளி நிர்வாகம் மற்றும் ஆசிரியர்களால் தீர்மானிக்கப்படும் தகுதியை பொறுத்தது என்று அஸ்மான் தெரிவித்தார். ஹலால் சான்றிதழ் சர்ச்சையில் PH தலைமையிலான ஒற்றுமை அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து பிரதமர் தெளிவுபடுத்த வேண்டும். செபுத்தே நாடாளுமன்ற உறுப்பினர் தெரேசா கோக்கின் அறிக்கை PH நிலைப்பாடு அல்ல என்றால் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவிக்க வேண்டும். உரிமை கட்சியின் இடைக்கால தலைவர் பேராசிரியர் டாக்டர் ராமசாமி இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். தம்மை பொறுத்தவரை தெரேசாவின் அறிக்கையில் எந்த தவறும் இல்லை. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் தன் கருத்தை வெளியிட்டுள்ளார். பன்றி இறைச்சியையும் மதுபானமும் பரிமாறாத முஸ்லிம் அல்லாத உணவகங்களுக்கு ஹலால் சான்றிதழை கட்டாயமாக்க அவசியம் என்ன வந்தது?
ஹலால் சான்றிதழ் இல்லை என்பதற்காக ஓர் உணவகம் சுத்தமாக இல்லை என்றோ ஆரோக்கியமாக இல்லை என்றோ அர்த்தமாகிவிடாது. பார்க்க போனால் வியாபாரத்தில் பெரும் சவாலை எதிர்நோக்கும் சிறு நடுத்தர மலாய்க்காரர்களுக்கே ஹலால் சான்றிதழ் விஷயத்தில் நாம் சுமையை கொடுக்கக்கூடாது. எனவே ஹலால் சான்றிதழை கட்டாயமாக்குவதை விடுத்து அதனை தன்னார்வ முறையில் கொண்டு வருவது வேண்டுமானால் பொருத்தமாக இருக்கும் என முகநூல் பதிவில் ராமசாமி குறிப்பிட்டிருக்கிறார்.
10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான ஆர்டிஸ்ட், 200க்கும் அதிகமான பூத்கள், Colours of India, Vijay TV பிரம்மாண்டத்தின் உச்சம். World class Deepavali festival and trade expo, Tropicana Gardens Mall Convention Centre, Kota Damansara, PJL, 11லிருந்து 16 September வரை.
சரவாக் பெந்தோங்கில் சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ட்ரெய்லர் லாரியை ஆம்புலன்ஸ் வண்டி மோதியதில் அதன் ஓட்டுநரும் தாதி ஒருவரும் படுகாயமடைந்தனர். இன்று அதிகாலை 4:20 மணியளவில் அந்த விபத்து நிகழ்ந்தது. ட்ரெய்லர் லாரியின் பின்பகுதியை ஆம்புலன்ஸ் மோதியதில் இருவரும் வண்டிக்குள் சிக்கிக் கொண்டனர். தீயணைப்பு மீட்புப் படை வருவதற்குள் அங்கிருந்த பொதுமக்கள் இருவரையும் வெளியே கொண்டு வந்தனர். ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் ஸ்ரீ அமான் மருத்துவமனைக்கும் தாதி பெத்தோங் மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கிளந்தான் குவா மூசாங்கில் குருவிகளை பிடிப்பதற்காக பொறி வைக்கச் சென்ற ஆடவர் கரடி தாக்கி படுகாயமடைந்துள்ளார். ஜெரேக் கம்போங் டலம் செண்டோக்கில் உள்ள தோட்டமொன்றில் இச்சம்பவம் நிகழ்ந்தது. கரடி தன் கூரிய நகங்களால் கீறியதில் 38 வயதான அவ்வாடவரின் தலை மற்றும் கால்களில் சதை கிழிந்து போனது. இரத்த வெள்ளத்தில் கிடந்தவர் கிராம மக்களின் உதவியுடன் குவாமுசாங் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அங்கிருந்து குபாங் கரியன் HUSM மருத்துவமனைக்கு அவர் மாற்றப்பட்டார். அங்கு அவருக்கு தலையிலும் காலிலும் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படவிருப்பதாக அவரின் தங்கை கூறியிருக்கின்றார். தனது அண்ணன் அந்த தோட்டத்து பழைய வீட்டில் தனியாக வசித்து வந்ததாகவும் இதனால் வரை அப்பகுதியில் கரடி நடமாட்டம் இருந்ததாக கூறியது இல்லை என்றும் அவர் கூறினார். தாக்கியது சூரிய கரடி என நம்பப்படுகிறது. அதனை பிடிக்கும் முயற்சியில் வனவிலங்குத்துறை ஈடுபட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் 3ஆம் திகதி சிரம்பானில் 10 வயது சிறுவன் செலுத்திய வாகனம் விபத்துக்குள்ளானதில் அவனது தாயார் கைது செய்யப்பட்டார். மகனை வாகனம் ஓட்ட அனுமதித்த குற்றத்திற்காக துப்புரவு தொழிலாளியான அந்த தாயாருக்கு போக்குவரத்து மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் 700 ரிங்கிட் அபராதம் அல்லது அபராதத்தை செலுத்த தவறினால் 7 நாட்கள் சிறை தண்டனை என உத்தரவிட்டது. குற்றச்சாட்டு இன்று நீதிமன்றத்தில் வாசிக்கப்பட்ட போது அந்த 46 வயதான தாயார் குற்றத்தை ஒப்புக்கொண்டதைத் தொடர்ந்து இந்த தண்டனை விதிக்கப்பட்டது. குற்றச்சாட்டின்படி பெற்றோருக்கு சொந்தமான டொயோட்டா கொரோலா வாகனத்தில் அண்டை வீட்டைச் சேர்ந்த 9 வயது சிறுவனை அழைத்துக் கொண்டு அந்த 10 வயது சிறுவன் தாமான் அரோவானா சாலை சந்திப்பில் வேன் ஒன்றை மோதியிருக்கிறார்.
இதில் சிறுவன் செலுத்திய வாகனத்தால் மோதப்பட்ட வேன் நகர்ந்ததில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த புரோடுவா கன்சில் காரில் மோதியுள்ளது. இச்சம்பவத்தில் அதிர்ஷ்டவசமாக அந்த 2 சிறுவர்களும் காயமடையவில்லை. சம்பந்தப்பட்ட சிறுவனின் ஆபத்து மிக்க இந்த செயலினால் அவனது பெற்றோர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.